வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீப நாட்களில் தில்லியில் காற்று மாசுபாடு அப்படின்றது அளவுக்கு அதிகமாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடிகிறது. இந்த தில்லியில் காற்று மாசுபாடு அப்படின்றது பல காலமாகவே சமீப வருடங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. வாகனங்கள் அதிகமாகிடுச்சு, பழைய வாகனங்கள் அதிகமாக இருக்குது, அதிகமான புகையை உமிழக்கூடிய வாகனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. பல காலங்களில் அங்கே இருக்கக்கூடிய அந்த வாகனங்களினுடைய நம்பர் சீரியஸ் கூட வந்துட்டு ஒற்றை இலக்கத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் ஒரு நாள் போகணும் அப்படின்னும், இரட்டை இலக்கத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் இன்னொரு நாள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவாக கூட வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் தில்லியை சுற்றி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், ஹரியானா இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவர்களினுடைய அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு கொளுத்தி விட்டுறாங்க. இதுதான் வந்துட்டு காற்று மாசுபாடு இருக்கிறதுக்கு அதிகமான காரணம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் அங்கே வந்துட்டு வாழவே முடியாத அளவுக்கு காற்று மாசுபாடு இருக்குது. ஒரு நாற்பது சிகரெட் பிடித்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு மோசமான காற்று இருக்குமோ அந்த அளவுக்கு மோசமான காற்றை தில்லி சந்தித்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழல்ல இந்தியாவில் ரொம்பவே மோசமாக இருக்கக்கூடிய காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்களினுடைய பட்டியலையும் கூட வந்துட்டு சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் டாப் சிக்ஸ் மோசமான காற்றை கொண்டிருக்கக்கூடிய நகரங்கள் என்னென்ன, அதனுடைய அளவு என்ன, அந்த நகரங்களினுடைய பட்டியல் என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆறாவது இடத்துல ஃபரீதாபாத் இருக்குது. இங்கே முந்நூற்றி ஒன்பது aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய மாசுபாடு இருக்குது. அடுத்தது ஐந்தாவது இடத்துல நொய்டா இருக்குது, முந்நூற்றி பதினான்கு aqi அப்படின்ற அளவில் இருக்குது. காசியாபாத்தில் முந்நூற்றி பதினாறு aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய மாசுபாடு இருக்குது. அடுத்தது துர்காப்பூரில் முந்நூற்றி இருபத்தி எட்டு aqi அப்படின்ற அளவில் இருக்குது. புக்சாரில் முந்நூற்றி முப்பத்தஞ்சு aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய மாசுபாடு இருக்குது. முதலிடத்துல தில்லியில் முந்நூற்றி எழுபது aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய மாசுபாடு இருக்குது. ஸோ இந்த ஆறு நகரங்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மோசமான காற்று மாசுபாடு கொண்டிருக்கக்கூடிய நகரங்களாக பார்க்கப்படுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.